Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ இருக்கின்ற இடத்தை விட்டு உன்னை வெளியேற்ற வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியானது அங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற பல சூழ்ச்சிகள் இன்னமும் இந்த வாழ்க்கையில் உன்னை ஏன் தான் வாழ்கிறோமோ என்று நினைக்க வைத்து கொண்டிருக்கிறது. என்ன நடக்கிறது நம் வாழ்க்கையில், ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை மனம் கலங்கி நிற்கிறாய். உன் சாய்பாபாவின் முன்பு ஒரு முறை நான் உன்னிடத்தில் சொல்லியிருந்தேன், நீ கிளம்ப வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது, இது உனக்கான இடம் இல்லை என்று. அதற்கு காரணம் வேறு. இப்பொழுது நான் சொல்லப் போகின்ற விஷயத்திற்கு காரணம் வேறு. அதாவது அப்பொழுது அப்பா இது உனக்கான இடம் இல்லை என்று சொன்னேன். ஆனால் இப்பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான் உனக்கான இடம் என்று சொல்கின்றேன். புரியவில்லையா? பொறுமையாக கேள். என் குழந்தைக்கு உனக்கு என்னவென்று புரிந்துவிடும். நீ இருக்கின்ற இடத்தில் உன்னை சுற்றி இருக்கின்ற ஒரு சிலரினுடைய சூழ்ச்சிகள் அதிகமாக உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது. எப்படி உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து வெளியேற்ற வேண்டும், எப்படி உனக்கு கஷ்டங்கள் கொடுக்க வேண்டும், எப்படியெல்லாம் உன்னை அழிக்க வேண்டும் என்பது போன்ற சூழ்ச்சிகள் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. அதாவது அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் அவரவர் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தால் யாருக்கும் கஷ்டமில்லை. ஆனால் அவர்களால் அப்படி இருக்க முடியாது. ஏனென்றால் அவர்களின் விதி இங்கு பிறந்தது இப்படி. இது போன்ற மற்றவர்களுக்கு துன்பப்படுத்தி வேதனைப்படுத்தி எந்த அருளையும் பெறாமல் வாழ்க்கை முழுவதும் கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டும் என்பது இதுவெல்லாம் அவர்களின் முன்னோர்கள் செய்த கர்ம வினைகள். அது இந்த சந்ததியினரை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் வேலையை அவர்கள் சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் என் குழந்தையை நீ என்ன செய்கிறாய் தெரியுமா? இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள், இவர்கள் நடந்து கொள்கின்ற விதங்கள் என்று இதையெல்லாம் பார்த்து பார்த்து மனமுடைந்து நிற்கின்றாய். நம்மை சுற்றி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நிற்கின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இந்த சாயப்பா ஒரு சில விஷயங்களை உன் வாழ்க்கை நடப்பது என்னவென்று கணித்து விடுவேன். அதற்கு நீண்ட நேரங்கள் எல்லாம் எனக்கு தேவைப்படாது. இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை என்னவென்று எளிதாக கணிப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கு இதனால் வருகின்ற துன்பங்கள் என்ன என்பதனையும் அதிலிருந்து உன்னை எப்படி மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பதையும் உன் சரியாக உனக்கு சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன். இந்த நேரம், இந்த நொடிப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு பல இன்னல்களை கொடுத்து இருக்கிறது.
பல துன்பங்களையும் பல சோதனைகளையும் உனக்கு கொடுத்திருக்கிறது. நமக்கு இல்லத்திற்குள் நிம்மதி இல்லை என்றால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை தேடிச் சென்று அவர்களிடத்தில் ஆறுதலாக சில வார்த்தைகளை பேச நினைப்போம். அது அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களின் மனநிலையை பொறுத்தது. அவர்களும் சரியானவர்களாக இருந்து உண்மையாகவே உன்னோடு நல்ல நிலையில் பேசுபவர்களாக இருக்கிறார்கள் என்றால் அது பிரச்சனை அல்ல. ஆனால் அவர்கள் மனதில் கெட்ட எண்ணங்களோடும் நீ பேசுகின்ற விஷயங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு அதை மற்றவர்களிடத்தில் தெரிவிப்பவர்கள் அவர்களும் அல்லவா இருக்கிறார்கள். சுற்றி இருக்கின்ற 5 பேரில் 3 பேர் ஒன்றாக சேர்ந்து உன்னை சுற்றி உன்னை பற்றிய மற்றவர்களிடம் புறம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சில நேரங்களில் உனக்கே தோன்றுகிறது, நாம் என்ன செய்து விட்டோம் என்று. இவர்கள் நம்மிடம் இப்படி நடந்து கொள்கிறார்கள், நாம் எந்த விஷயத்தை இப்போது செய்து விட்டோம் என்று இவர்கள் நம்மிடம் இப்படியெல்லாம் பேசுகிறார்கள் என்று என் குழந்தைக்கு என்ன தோன்றுகிறது. இது போன்று உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் நீ தவித்து நிற்கின்ற இந்த நேரத்தில்தான் உன் சாயப்பா உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். ஓரிடத்தில் நாம் இருக்கும்பொழுது சுற்றி இருக்கின்ற மனிதர்களுடைய பேச்சு வார்த்தைகள் சரியில்லை என்று நாம் ஏன் நான் இங்கு வந்தோமோ என்ற எண்ணம் தோன்றிவிடும். 1000 கஷ்டத்தில் அந்த இடத்தில் சென்றிருக்கிறாய், 1000 பிரச்சனைகளுக்கு மத்தியில் அந்த இடத்தில் நீ இருக்கிறாய். ஆனால் சுற்றி இருக்கின்றவர்களின் நடவடிக்கைகள் உன்னை அங்கே இருக்க விடாமல் வெளியேற வேண்டும் என்று நினைக்க வைக்கிறது. என் அன்பு குழந்தையே, இது போன்ற ஒரு விஷயம் நடக்கும் பொழுது உண்மையாகவே அந்த நேரத்தில் நீ சரியான முடிவை எடுக்க வேண்டும். அந்த இடத்தை விட்டு செல்வது நல்ல முடிவு கிடையாது. அந்த இடத்தை விட்டு செல்ல வேண்டும் என்று நினைப்பது சரியான முடிவு கிடையாது. உனக்கு உன்னுடைய குடும்ப சூழ்நிலைகள் அதாவது நிம்மதியை கொடுக்காமல் இருக்கிறது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கவர்களுடைய நடவடிக்கைகளும் அங்கு பிரச்சனைகள் உருவாக்குகிறது. அப்படி எனும் பொழுதுதான் அங்கிருந்து நீ வெளியேற வேண்டும் என்ற ஒரு நிலைமை ஏற்படாது. ஆனால் மற்றவர்களின் சூழ்ச்சிகளும் உன்னை அங்கே இருக்க விடாது. அது என்று மற்றவர்கள் நினைக்கின்ற விஷயங்களும் ஒரு பொழுதும் இது போன்ற காரியத்தை உனக்கு நடக்கக்கூடாது. இது போன்ற விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் இது நிறைவேற்றிவிடக்கூடாது. அப்படியானால் அந்த இடத்திலிருந்து என் குழந்தை நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இதுதான் உனக்கு சரியான நேரம். இந்த நேரத்தில்தான் என் குழந்தை நீ சரியாக விழித்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில்தான் சுற்றி இருக்கின்றவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிக்குள் சிக்கிக்கொள்ளாமல் உன்னை இங்கிருந்து கிளப்புவதற்கு அவர்கள் செய்கின்ற முயற்சிகளில் அவர்களை நீ தோல்வி அடைய வைக்க வேண்டும். அவர்கள் நினைக்கின்ற இந்த விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை அவர்களுக்கு நீ கொடுக்க வேண்டும். அப்படியென்றால் அதற்கு நீ செய்ய வேண்டியது என்ன என்று யோசிக்கின்றாயா? இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே கஷ்டங்களும் சோதனைகளும் வருகிறது என்று எண்ணும் பொழுதெல்லாம் நீ உடனடியாக உன் சாயப்பா என்னை தேடி வருகின்றாய் அல்லவா? அப்படியானால் எல்லா விஷயங்களுக்கும் நீ தெய்வத்தை தானே தேடிச் சென்றிருக்க வேண்டும். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை தேடிச் சென்றதனால் தானே உனக்கு எப்பொழுது இந்த நிலைமை.
என் அன்பு குழந்தையே, எல்லோருடைய மனநிலையும் எப்பொழுதும் ஒன்று போல இருப்பது கிடையாது. எப்பொழுது அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கெடுதலை நடத்த வேண்டும் என்று நினைக்கின்ற எண்ணம் கொண்டவர்கள் ஒரு பொழுதும் உனக்கு நல்லதை நினைத்து விட மாட்டார்கள். ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயத்தை செய்துவிட மாட்டார்கள். உனக்கு ஒரு நல்லது நடக்கிறது என்று தெரிந்தாலே பொறாமைப்படுகின்ற இவர்களுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கையை நீ எப்படியெல்லாம் முன்னேற்ற கொண்டு செல்லப் போகிறாய் என்பதில்தான் இருக்கின்றது. இடத்தை மாற்றுவதனாலும் இங்கிருந்து இன்னொரு இடம், அங்கிருந்து இன்னொரு இடம் என்று நீ செல்வதனாலும் இங்கு எதுவும் மாறிவிடாது. உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய செயல்களும் மாற்றம் காண வேண்டும். சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் எதுவுமே உன்னை வேதனைப்படுத்தி விடாதபடி நடக்க வேண்டும். அப்படியென்றால் அது ஒரு பொழுதும் நடக்காது. நீதான் இந்த விஷயங்களை எல்லாம் கண்டு கொள்ளாமல் இருக்க வேண்டும். நீதான் இந்த விஷயங்களை எல்லாம் பார்த்து ஒன்றும் தெரியாதது போல செல்ல வேண்டும். எந்த நேரத்திலும் இது போன்ற இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டு இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் இந்த சாயப்பா என்று சொல்கின்ற விஷயம் உனக்கு புரியும். நிம்மதியை கெடுக்க நினைக்கிறார்கள், சூழ்ச்சி வலைகளை பின்னுகிறார்கள், இந்த இடத்தை விட்டு உன்னை கிளப்ப முயற்சி செய்கிறார்கள். இதுவெல்லாம் அடுத்தவர்களின் தூண்டுதலின் பேரில் உன் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் அதற்கு நீ ஒத்துழைப்பு கொடுக்கலாமா? நீ ஒத்துழைப்பு கொடுத்தால் அவர்கள் வெற்றி பெற்றதாக மாறிவிடாதா? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நிம்மதி உன் வாழ்க்கையினால் கெடுகிறது. உன்னை சுற்றி தீய சக்திகள் இருக்கிறது, உன்னை அங்கு இருக்க விடாமல் செய்கிறது. அப்படியென்றால் அந்த நிலைமை வேறு வேறானால் வேண்டுமென்றே விஷயங்கள் வேண்டும் என்று உன்னுடைய வாழ்க்கையை அழிப்பதற்காக நடக்கின்ற சூழ்ச்சிகள், இதையெல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் என் குழந்தை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொன்றும் இனிமேல் உனக்கு சாதகமாக நடக்க வேண்டும் என்றால் இது போன்ற சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதர்கள் சுற்றி இருக்கின்ற இடத்தில் எப்போதுமே என் குழந்தை நீ முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை எல்லாம் கைவிடாமல் இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்னவென்று என் குழந்தை சரியாக யோசிக்க வேண்டும். உன்னுடைய மனதை அவர்கள் திசை மாற்ற நினைக்கிறார்கள். நீ அடைய நினைக்கின்ற வெற்றியை தடுக்க முயற்சி செய்கிறார்கள். மற்றவர்கள் எல்லாம் கஷ்டப்படும் பொழுது நீ மட்டும் நன்றாக இருந்தால் அதை அவர்களால் சமாளிக்க முடியுமா? மற்றவர்கள் எல்லாம் வேதனைப்படும் பொழுது நீ மட்டும் அதை எல்லாம் நினைத்து நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மனதளவில் காயப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்னும் பொழுது அது அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது. இனி இந்த நிலையை மாற்ற வேண்டும், இந்த சூழ்நிலையை மாற்ற வேண்டும், நீ இருக்கின்ற இடத்திலிருந்து சாதித்து காட்ட வேண்டும், இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று உன்னை இந்த அளவிற்கு மோசமான நிலைக்கு தள்ள நினைக்கின்றவர்களுக்கு நாளை உன்னால் வாழ்க்கை கிடைக்க வேண்டும். அதாவது ஒரு உதாரணத்திற்கு சொல்லவா, உன் சாயப்பா இந்த விஷயத்தை ஒரு பெண் குழந்தைக்கு சொல்கின்றேன். இரண்டு பேருக்குமே இதை பொதுவானதாக எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக ஒரு பெண் வெளியில் வேலைக்கு செல்கிறார் என்றாலே சுற்றி இருக்கின்ற சிலரது கண்கள் பார்க்கின்ற பார்வை சற்று வித்தியாசமாகத்தான் இருக்கும். அவர்களின் உழைப்பு, அவர்கள் செய்கின்ற விஷயங்கள், அவர்கள் படுகின்ற கஷ்டங்கள் என்று அது அவர்களுக்கு மட்டுமே தெரிந்த விஷயமாக இருக்கிறது அல்லவா? அப்படியானால் இந்த நேரத்தில் அவர்களுடைய செயல்பாடுகளை முடக்க நினைக்கிறார்கள். அவர்களை பார்த்தாலே கேலியும் கிண்டலும் செய்வதும், அவர்கள் திரும்பி நிற்கும் பொழுது பின்னால் நின்று குசு குசுவென்று பேசுவதும் இவர்களுக்கு மிகப்பெரிய வேலையாக மாறி இருக்கிறது. இதையெல்லாம் அந்த பெண் கண்டு கொண்டிருந்தால் அவளின் வாழ்க்கை அன்றே முடங்கி இருக்கும். ஆனால் கண்டு கொள்ளாமல் அவள் முன்னேறி கொண்டிருந்தால் ஒரு நாள் அவளின் முன்னேற்றம் இவர்களை மலைக்கச் செய்தது. எப்படி இவர்களால் இத்தனை நல்ல நிலையை அடைய முடிந்தது என்று பார்த்தார்கள். ஆனால் அந்த பெண் அந்த நேரத்தில் கூட அவர்கள் இவர்களுக்கு செய்த கஷ்டங்களை எல்லாம் கூட நினைத்து பார்க்கவில்லை. மாறாக அவர்களுக்கும் வேலை வாய்ப்பினை பெற்றுக் கொடுத்து அவர்களின் நிலையையும் முயற்ற நிச்சயமாக அத்தனை முயற்சிகளையும் அவர்கள் செய்து கொண்டிருந்தால் அவர்களும் இவளின் பேச்சினை கேட்டு வாழ்க்கையில் முன்னேறினார்கள். இவர்களை கேலி கிண்டலும் செய்து கொண்டிருந்தது எத்தனை பெரிய தவறு என்று எண்ணியதோடு மட்டுமல்லாமல், யாரேனும் ஒருவர் அந்த கூட்டத்திலிருந்து இன்னமும் இவர்களின் பின்னால் செல்லவில்லை என்றால் அதை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருப்பார்கள் என்பதுதான் மிகச்சிறந்த உண்மை. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.